இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று இயேசு சொன்னார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று ஒரு பகுதியை நாம் வாசிக்க முடியும். இங்கே கானானிய ஸ்திரீயானவள் இயேசு கிறிஸ்துவை தொடர்ந்து வருகிறவளாக காணப்படுகிறாள். வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் பிள்ளை பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள், நீர் அவளை சுகப்படுத்தும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஆண்டவருடைய பதிலுக்காக காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆனால் இயேசுவோ மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அவள் அவரை தொடர்ந்து ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஒருவேளை அவரை தொடர்ந்து கேட்கிற ஒரு காரியத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அதற்கு ஆண்டவர் சொன்னார், காணாமற் போன இஸ்ரவேலிடத்திற்கு நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் இன்னும் அறிந்து கொள்ள முடியும். என்றாலும் அவள் மீண்டும் தொடர்ந்து விடாப்பிடியாக ஆண்டவரே நீர் என்னுடைய மகளை சுகப்படுத்தும் என்று சொல்லி அவரை தொந்தரவுபடுத்துகிற காட்சியை குறித்து சொல்லுகிறோம். வேதத்திலே நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, ஒருவேளை அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவளை குறித்து நான் இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி இந்த வார்த்தைகளெல்லாம் சொன்ன பின்பும் அவள் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவோடு கூட பேசுகிறாள். ஒருவேளை மேசையிலிருந்து கீழே விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டி தின்னுமல்லவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அவளை பார்த்து, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்று சொன்ன அந்த வார்த்தையின் நேரத்திலே அவள் மகளை பிடித்த பிசாசு அவளை விட்டு விலகி அவள் ஆரோக்கியமானாள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பிசாசினாலே ஒரு மனிதனுக்குள்ளே வேதனையை கொண்டு வர முடியும், நோயை கொண்டு வர முடியும். வேதத்திலே நாம் வாசித்த போது யோபுவை சோதிக்கும்படியாய் சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான் யோபுக்குண்டான எல்லாவற்றையும் இழந்து போனான். சரீரத்திலே கொடிய பருக்கள் என்னும் வியாதி அவனை பிடித்தது என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். நீங்கள் ஒருவருக்கொருவர் செய்கின்ற பில்லி சூனியம் ஏவல் காரியங்களினாலே ஒரு மனிதனை சேதப்படுத்த முடியும். பிசாசினாலே ஒரு மனிதனை வதைக்க முடியும் என்பதை நான் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்கிறோம். ஆனால் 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 எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு ஸ்திரீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ, அவர் சர்வ வல்லவர் என்று சொல்லி நம்புகிறார்களோ, அவர்களை அவைகள் சேதப்படுத்துவதில்லை. மாறாக ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, எனக்கு இவன் செய்வினை வைத்து விட்டானே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடிய பிசாசின் வேதனையிலிருந்து என்னை விடுவிக்க வல்லவர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். அவர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் யாரை விசுவாசித்து நடக்கிறேன்? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் மிகவும் சோதிக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற துயரங்கள், துக்கங்கள், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்குள்ளே அற்புதங்களை பலமாய் செய்யட்டும். நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்மை விசுவாசித்து அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள, உம்மை விசுவாசித்து அதிசயங்களை கண்டுகொள்ள கர்த்தர் இவர்களுக்கு அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இவர்களிலே காணப்படுகிற கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போகட்டும். விடுதலையோடு கூட வாழக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் வார்த்தைகளை கேட்டவர்களுக்குள்ளே உண்டு பண்ணுவீராக. நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.